சுக்ரீவன்லாம் ஒவ்வொருத்தர் தடுக்கிறா. அவன் சரியான காலத்துல வரல, விபீஷணன் சரியான இடத்துல இருந்து வரல, அவன் வந்து ராட்சச குலத்துல சம்பந்தப்பட்டவன், அவனுக்கு கொடுக்கப்படாதுன்னு. அப்ப பெருமாளுக்கு ஒரு கோபம் வந்துடுறதான். என்ன கோபம் ராமனுக்குன்னா, உங்களை தான் நம்பின்னு நான் இங்க இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, என்னுடைய நகத்தினுடையதான நுனி போரும் உங்களை துவம்சம் பண்றதுக்குங்கிறாராம் நரசிம்மன். அதனால அந்த கம்பன் வந்து அந்த இடத்துல வந்து ராவணன் வதைப்படலம் அப்படிங்கிற இடத்துல இந்த நரசிம்மனுடைய விஷயத்தை சொல்றார். அதை சொன்ன உடனே அதை ஆமோதிக்கிற மாதிரி மேல இருக்கக்கூடிய நரசிம்மன் மேட்டேஷிங்கர்னு பேர் அவருக்கு. காட்டேஷிங்கர், மேட்டேஷிங்கர், ஆற்று அழசிங்கர், மூன்று பேர் பாத்துக்கிறா. ஸ்ரீரங்கத்தை சுத்தி வளைச்சு பாத்துக்கிறா. அந்த மேட்டேஷிங்கர் ஹல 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 ஹலன்னு சிரிச்சாராம். சிரிச்ச உடனே இந்த கம்பனுடைய கம்பராமாயணத்துக்கு உயிர் பெற்றதுன்னு சொல்லுவா. அப்புறம் தான் பட்டம் கொடுக்கப்பட்டது, அங்கீகாரம் பண்ணாலும். அந்த அழசிங்கர் மேட்டழசிங்கர் இன்னைக்கும் அந்த சொதையில சிரிச்சதுனால வஸ்திரம் சாத்தி ஆராதனை தனிகம்சி உண்டு. அதே மாதிரி காட்டு நரசிம்மர் இன்னைக்கும் நமக்கு சேவை கொடுக்கிறார் அற்புதமா. யார் எது கேட்டாலும் அனுகிரகம் பண்ணக்கூடிய நாளை என்ற சொல்லே தெரியாதவன் நரசிம்மன். இன்னைக்கு வேண்டிண்டா இன்னைக்கு உடனே அந்த க்ஷணத்திலேயே அனுகிரகம் பண்ணுவானா, அப்படிப்பட்டதான நரசிம்மனா. ஆற்றழசிங்கர்னு மேம்பாலத்துல காவேரி பாலத்துக்கு பக்கத்துல ஆற்று நரசிம்மர் இருக்கார். அழசிங்கர், அழகிய சிங்கம். அதனால அந்த அழகிய சிங்கம் இங்க வந்து என்னன்னா தூணை பிளந்த உடனே தூண்லேருந்து வெளியில வராராம். சத்யம் விதாதும் நிஜ பிருத்ய பாஷிதம் வியாப்திஞ்ச பூதேஷு அகிலேஷு சாத்மனஹ அதிருஷ்யதா அத்யத்புத ரூபமுத்வகன்னே ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். சத்யம் விதாதும் நிஜ பிருத்ய பாஷிதம் வியாப்திஞ்ச பூதேஷு அகிலேஷு சாத்மனஹ அதிருஷ்யதாத்யத்புத ரூபமுத்வகன்னே ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். சத்தியம் விதாதும், அவருடைய அவதார ஸ்லோகம் பாகவதம். சத்தியம் விதாதும், சத்தியத்தை வந்து அவனை மெய்ப்பிக்கணுமா. என்ன சத்தியம்னா, பிரம்மதேவனிடத்துல வரம் வாங்கினான் இல்லையா, அந்த வரத்தை காப்பாத்தணுமா, அதுக்காக வெளியில வந்தானோ. எப்படி வெளில வந்தான்? அவன் தான் மனுஷனால கூடாதுன்னா, அதே மாதிரி தேவர்கள்னால கூட மனுஷனால கூடாது, மிருகத்தினால கூடாதுன்னா. அதனால மிருகம் கலந்ததான மனுஷ சுரூபம் அவருடைய சிங்கத்தலை.
உடம்பெல்லாம் மனுஷ உடம்பு. ஏன்னா பிரம்மா வந்து மனுஷன்னா மனுஷனாவே சிருஷ்டி பண்ணுவாராம், சிங்கம்னா சிங்கமா, மிருகம்னா மிருகமா பண்ணுவாராம். அப்படி கலந்து பண்ண தெரியாது. இந்த அகடித கடனா சாமர்த்தியம் யாருக்குன்னா பகவான் ஒருவனுக்கு தான். அதனால பகவான் அதோட அப்படி வெளில வந்தானோ அந்த பிரம்மதேவனுக்கு கொடுத்த வாக்க சத்தியம் பண்ணணுமா, இங்க குழந்தை பிரகலாதன் கொடுத்த வாக்க சத்தியம் பண்ணணுமா. இந்த தூண்ல இருக்கான்னு சொல்லித்து இல்லையா, 5 வயது பாலகன் இந்த தூண்ல இருக்கான்னு சொல்லித்து அதுக்காக ஓடி வந்து அந்த தூண்ல இருக்கக்கூடிய நான் தான்கிறதை நிரூபிக்கணுமா, அதுக்காக வெளியில வந்தாராம். அப்படி சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம் வியாப்திஞ்ச பூதேஷு, எங்கும் வியாபிச்சிருக்க கூடியவன் அங்கேயும் இருக்கான். அகிலேஷு ஆத்மனா அதிர்ஷ்யம், யாரும் பார்க்க முடியாத அற்புதமான சொரூபமா. பிடரி மயிர் என்ன, கண்ணு செவக்கிறது, செக்கச்செவேன்னு இருக்கக்கூடியதான திருக்கண்கள், அவனுடைய பிடரி மயிர் அதுல வேரின்னு ஒரு வாசனை வருமா. அந்த வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமேங்கிற சுவாமி நம்மாழ்வார். அப்படிப்பட்டதான வாசனையோட கூட கர்ஜனை பண்ணிட்டு அங்கிருந்து வெளியில வந்து அப்படி ஹிரண்யனை பார்க்கறதே கோபம் ஜாஸ்தியா இருக்கும், பிரகலாதனை பார்க்கறதே கருணை ஜாஸ்தியா இருக்கும். அது மாதிரி பகவானுக்கு மட்டும்தான் முடியுமா? நமக்கு முடியாது. கோபம் வரச்சே சிரிக்கிறாளோ யாராவது? சிரிப்பு வரச்சே கோபம், உடனே கோபம் வந்து ஒண்ணு வந்தா ஒண்ணு இருக்காது. ஆனா பெருமாளுடைய விஷயத்துல பக்தனை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்திட்டானேன்னு நினைக்கும் பொழுது கோபம் வருதான். பக்தனை பார்க்கறச்சே இந்த குழந்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுத்தே, இத்தனை நாள் கழிச்சு தாமதமா வந்துட்டோமே அப்படின்னு கருணையை பொழிகிறானோ. அதனாலதான் பெருமாளுடைய ஒரு திருக்கண்களை சொல்லும் பொழுது ஒரு கண் சந்திரன், ஒரு கண் சூரியன். அதனால ரெண்டு கண்களாலும் என்னை காப்பாற்றணும்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறார். அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இடிந்தேலோ அப்படிங்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு திருவுருவம். அதோடு நரசிம்மன் வெளியில வந்தான். அந்த பிரம்மதேவனுடையதான வார்த்தையை காப்பாற்றணுங்கிறதுக்காக பகலும் இல்லாம இரவும் இல்லாத சாயங்கால வேளையில வந்தான். அது மட்டும் இல்லாம பூமியிலையும் கூடாது ஆகாசத்திலையும் கூடாதுங்கிறதுக்காக தான் மடியில வச்சிருந்தான். உள்ளேயும் கூடாது வெளியிலையும் கூடாதுங்கிறதான நிலப்படியில உட்கார்ந்துட்டு இருந்தான். நிலப்படியில உட்கார்ந்து அந்த ஹிரண்யனை தன்னுடைய மடியில கடாத்திண்டு ஆயுதங்கள் கூடாதுன்னு கேட்டிருந்தான் இல்லையா, நகமே ஆயுதமாக கொண்டு அந்த ஆயுதத்தினால அந்த சரீரத்தை அப்படி கிழிச்சு, அந்த மார்பை கிழிச்சு சத்தத்தோட அப்படியே அந்த குருதிய அந்த பெருமாள் அமுது செய்யறானா நரசிம்மன். அப்படிப்பட்டதான நரம் கலந்த சிங்கமாய் ஆழ்வார்கள்லாம் அனுபவிக்கிறார். எங்கு முழன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே அப்படின்னு அனுபவிக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். நல்ல நெஞ்சை நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமான் அல்லிமாதர் புல்க நின்ற ஆயிரம் தோழரிடம் நெல்லிமல்லி கல்லுடைப்ப புள்ளிலையார்த்து அதர்வாய் சில்லி செல்லன் தொல்லராத சிங்கவேள் குன்றமே அப்படிங்கக்கூடியதான எம்பெருமான அந்த நிருசிம்மன் அவதாரம் பண்ணி உளங்கொண்டு இரணியனை உகிர்நுதியால் ஒள்ளியமார் புரைக்க ஊன்றி சிரம் பற்றி முடி இடிய கண் பிதுங்க வாய் அலற தெளித்தான் கோயில். அந்த மாதிரி ஒரு ஹிரண்யனுடைய வதம் பண்ணதான பெருமாள் யாருன்னா, அந்த பெருமாள் எங்க இருக்காருன்னா எங்கேயும் இல்லையா, ஸ்ரீரங்கத்துல தான் இருக்காரோ. அதனால உளம் கொண்டு இரணியனை உயிர்நுதியால் ஒள்ளியமார் புரைக்க ஊன்றி சிரம் பற்றி முடியிடிய கண் விதுங்க வாயலற தெளித்தான் கோயில் வரம்பொற்றி மலர்க்கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடமே. அந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதன் தான் நிருசிம்மனாக வந்தான், அவதாரம் பண்ணினான் அப்படிங்கிறதாக ஆழ்வாரெல்லாம் இந்த அந்த எந்தெந்த திவ்ய தேசத்தை அனுபவிக்க.